நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர், திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ் திரையுலகின் சார்பில் கலைஞர் 100 ஜனவரி 6 புது வரலாறு என்று கலைஞருக்கு ஒரு பெரிய பிரமாண்டமான விழாவை எடுக்கிறாங்க. தமிழ் திரையுலகில் கலைஞர் கருணாநிதி செய்த சாதனைகளை, அவர் தமிழ் திரையுலகை புரட்டி போட்டதை அவருடைய வசனங்களால், அவருடைய கதைகளால், அவருடைய பாடல்களால் தமிழ் சினிமா எப்படி முன்னேறி இருக்கிறது என்பது குறித்து பேசுவதற்காகவும் கலைஞருடைய புகழை பரப்புவதற்காகவும் இந்த கூட்டம்னு சொல்றாங்க. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது எம்ஜிஆருக்கு திரையுலகில் சார்ந்த ஒரு பாராட்டு விழா எடுத்தாங்க. இப்போ எம்ஜிஆர் திரையுலகில் ஒரு நடிகராக பல சாதனைகளை செய்தார். அதிலிருந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சரானார். அதனால அந்த பாராட்டு விழா நடந்தது. அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் கலையுலகத்தின் சார்பாக ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. சினிமாவில் நடித்து ஒரு முதலமைச்சராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதே போல பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா என்று கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஏற்கனவே திரையுலகம் ஒரு பிரம்மாண்டமான விழாவை எடுத்தாங்க. சினிமாவில் இருந்து ஒரு 50 வருஷமா வசனம் கதையெல்லாம் எழுதி பாடல்கள் எழுதி அப்புறம் முதலமைச்சர் ஆனாரு. அதனால பாராட்டு விழான்னு சொன்னாங்க. இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாவை திமுக கொண்டாடுகிறது. திமுக அவங்க கட்சியோட தலைவர், திமுக அவர் உழைச்சிருக்காரு, 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதனால கலைஞர் நூற்றாண்டு விழா என்று திமுக தன்னுடைய பேச்சாளர்களை வைத்து, சொற்பொழிவாளர்களை வைத்து அவங்க வந்து இலக்கிய மன்றங்கள், பட்டிமன்றங்கள், பேச்சு போட்டி, நாடகம் நடத்துறாங்கன்னா அதுல எந்த விதமான கேள்வியும் நம்ம எழுப்ப முடியாது. அவங்க தலைவருக்கு அவங்க நடத்துறாங்க. ஆனா தமிழ் திரையுலகம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பாராட்டு விழாவை உயிரோடு இருக்கும்போது நடத்திட்டீங்க. இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாவில் இவ்வளவு பெரிய பொதுக்கூட்டம், இவ்வளவு பெரிய மாநாடு போல கலைஞர் கருணாநிதிக்கு ஏன் நடத்தணும்? அப்படி என்ன தவறு தமிழ் சினிமால செஞ்சிட்டாரு? இப்போ இந்திய சினிமாவுடைய தந்தை என்று பால்கே அழைக்கப்படுறார். தாதா சாகேப் பால்கே என்று அவர் பெயரால் விருது வழங்கப்படுகிறது. அவர்தான் முதன் முதலாக இந்தியாவிற்கு சினிமாவை அறிமுகப்படுத்தார். அவர் வருகைக்கு முன்னாடி வரைக்கும் ஊமை படங்கள் இருந்தது. அவர் வந்த பிறகுதான் பெரும் முயற்சி எடுத்து ஹரிச்சந்திரா என்ற படத்தை அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் 18 பேரை வச்சு எடுக்கிறாரு. அப்போ அவர் இந்திய சினிமாவுடைய தந்தை என்று அழைக்கப்படுறாரு. அதே போல கேரள சினிமாவுடைய தந்தைன்னு ஒருத்தர் இருக்காரு. இன்றைக்கும் கேரளாவில் சினிமாவில் வழங்கப்படுற உயர்ந்த விருதுகளுக்கு அவருடைய பெயர் தான் வைக்கப்பட்டிருக்கு, ஜேசி டேனியல். அவர் வந்து கேரளாவில் பெரும் முயற்சி எடுத்து ஊமை படங்கள் ஆரம்பித்து அப்புறம் ஒளி வடிவம் கொண்ட படங்கள் எடுத்து பல்வேறு படங்களை எடுக்கிறாரு. கேரளாவுடைய தந்தை ஜேசி டேனியல். அவருடைய படத்தை கூட, அவருடைய வரலாற்றை கூட செல்லுலாய்டு என்று பிருத்திவிராஜ் சமீபத்தில் எடுத்திருந்தாரு. மிகச்சிறந்த வெற்றி படமாக அமைந்தது. எப்படியெல்லாம் அவர் வந்து திரைப்படத்தில் மேன்மைகளை கொண்டு வந்தாரு மலையாளத்துக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி தமிழ் சினிமாவுடைய தந்தை என்று கருணாநிதி அழைக்கப்படுகிறாரா? கலைஞர் அழைக்கப்படுறாரா? இல்ல. தமிழ் சினிமாவுடைய தந்தை என்று யார் தெரியுமா அழைக்கப்படுறாரு? தமிழ் சினிமாவுடைய தந்தை என்று நடராஜ முதலியார் என்பவர் அழைக்கப்படுறாரு.
அவர் தான் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு தென்னிந்தியாவுக்கே திரைப்படங்களை அறிமுகப்படுத்தார். ஊமை படத்தை முத முதல்ல அறிமுகப்படுத்தி அதற்கு பிறகுதான் அது ஒளிவடிவம் கொண்ட படங்களாக மாறுகிறது நடராஜ முதலியார். 1917 நடராஜ முதலியார்னா 1921 AK செட்டியார்னு ஒருத்தர் அன்றைக்கே காந்தி குறித்த ஆவணப்படத்தை எடுத்து வெளியிடுறாரு. இப்படி தமிழ் சினிமாவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பல பேர் முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு இந்த தமிழ் திரையுலகம் சார்பாக ஏதாவது விழாக்கள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? AK Chettiar போல, நடராஜ முதலியார் போல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய பங்களிப்பை செய்தாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சினிமாவில் 24 கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. 24 கிராஃப்ட், 24 தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியது சினிமா. அப்படி அதுல வசனமும் ஒரு கிராஃப்ட். அந்த வசனத்தால மட்டுமே திரைப்படம் ஓடியது என்று சொல்ல முடியாது. வசனத்தால ஓடிச்சுன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் 50 படத்திற்கு கதை வசனம் எழுதியிருக்காரு. வசனம் கதையெல்லாம் சேர்த்து மொத்தமா 50. இந்த 50ல மொத்தமா கூட்டி கழிச்சா ஒரு 15 படங்கள் தான் தேரும். மீதி 35 படங்கள் குப்பையிலும் குப்பை. அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1986க்கு பிறகாக, எனக்கு தெரிஞ்சு கடைசியா 86ல பாலைவன ரோஜாக்கள், மணிவண்ணன் அவர்களுடைய டைரக்ஷன்ல பாலைவன ரோஜாக்கள், அப்புறம் வந்து பாசப்பறவைகள் ஒரு படம், சிவகுமார்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு படம் 1988 வந்துச்சு பாசப்பறவைகள். இதை தவிர்த்து விட்டு 88க்கு பிறகு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதிய அத்தனை படங்களும் ஆக குப்பை. ஆரம்பத்தில் எழுதிய பராசக்தியா இருக்கலாம், மந்திரி குமாரியா இருக்கலாம், மருதநாட்டு இளவரசியா இருக்கலாம், ராஜகுமாரி, இது போன்ற படங்கள், பூம்புகார், இந்த மாதிரியான படங்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது கலைஞருடைய வசனத்துல. ஆனால் மொத்தமாக கழிச்சு பார்த்தா தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டார் கலைஞர் கருணாநிதி அப்படிலாம் சொல்ல முடியாது. உடனே இவன் சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா அவர் வந்து என்னங்கோ ஜலம் கொண்டு வாங்கோ, எப்படி இருக்கேள் இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த வசனத்தை இயல்பு மொழியில மக்கள் மொழியில மாத்தினார் கலைஞர். அவர் கலைஞர் மாத்தல, அதுக்கு முன்னாடியே அண்ணாதுரை மாத்தினார். அண்ணாதுரை அவர்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு உண்டு. தமிழ் சினிமாவுடைய வசனங்களை அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் பேசிக்கொண்ட பாஷையை வந்து மாத்துறதுல அண்ணாதுரைக்கு பங்களிப்பு உண்டு. அந்த காலகட்டமே ஒரு பெரிய மாறிய காலகட்டம் தான். அன்றைக்கு வந்த எல்லா வசனகர்த்தாவும் எல்லா இயக்குநர்களுமே அதுல இருந்து மாறுறாங்க. அப்படி ஒவ்வொரு பரிணாமம் அடையுது. அப்படி தமிழ் சினிமா பரிணாமம் அடைஞ்சதே ஒழிய கலைஞரால பரிணாமம் அடைஞ்சது என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. கலைஞருடைய வசனம் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தாக்கத்தை சினிமாக்குள்ள ஏற்படுத்திய ஒழிய சமூகத்தில் ஏற்படுத்திச்சு அப்படின்னு அடிச்சு சொல்ல முடியாது. இன்னொன்னு, பராசக்தி வசனத்தால தமிழ் சினிமாவும் தமிழ் இனமும் தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் வளர்ந்துச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லு. அதாவது அன்னைக்கு அந்த வசனம் எழுதிய ஒருத்தர் முதலமைச்சர் ஆனதுனால எல்லாரும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஆனா உண்மையிலே தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட பல ஜாம்பவான்கள் இன்றைக்கும் உயிரோடு இருக்காங்க. தமிழ் சினிமாவை வேறொரு கட்டத்துக்கு கொண்டு போனது யார் தெரியுமா? பாரதி ராஜா.
அவருக்கு கொடுக்கப்படாத மரியாதை கலைஞர் கருணாநிதிக்கு கொடுக்கப்படுது. பாரதி ராஜா தான் தமிழ் சினிமாவை ஒரு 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 அரங்கத்துக்குள்ள, ஒரு ஸ்டுடியோக்குள்ள அடைபட்டு கிடந்த தமிழ் சினிமாவை கிராமத்தை நோக்கி எடுத்துட்டு போனாரு. கிராமத்து மக்களை சினிமாவுக்குள்ள கொண்டு வந்தவர் பாரதி ராஜா. அவர் போல ஏதாவது கருணாநிதி செஞ்சிருக்காரா? தமிழ் சினிமாவில் இயக்குனர் ஸ்ரீதருடைய பங்களிப்பு ஆகச்சிறந்த பங்களிப்பு. பீம்சிங், இயக்குனர் பீம்சிங்குடைய பங்களிப்பு ஆகச்சிறந்த பங்களிப்பு. மாடர்ன் தியேட்டர்ஸுடைய பங்களிப்பு ஆகச்சிறந்த பங்களிப்பு. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் கிட்டத்தட்ட தமிழ், தெலுங்கு, கன்னடம் என்று 300 படங்களை எடுத்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் பல நடிகர்கள், பல நடிகைகள், பல இசையமைப்பாளர்கள், பல இயக்குநர்கள், எல்லோரும், பல தொழில்நுட்ப கலைஞர்கள் தமிழில் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. அந்த ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருக்கு ஏதாவது தமிழ் திரையுலகம் சார்பாக விழா எடுக்கப்பட்டதாக செய்தி உண்டா? எங்க ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருக்கு வேண்டாம். தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமா என்றால் இவரை தாண்டி நம்ம சிந்திக்க முடியாது. இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் ஆனால் கூட அவரை தாண்டி சிந்திக்க முடியாது. செவாலியே சிவாஜி கணேசன். எத்தனையோ மேலை நாட்டு நடிகர்கள் இவரை பார்த்துவிட்டு அவர் உண்மையிலே வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கெட்டப் போடுவாரா, அவர் இயல்புல எப்படி இருப்பாரு, அவர் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம் என்று ஒவ்வொரு நடிகர்களும் ஏங்கி தவித்த ஒரு காலகட்டம் உண்டு. அவர் இத்தாலி கூப்பிட்டு தன்னால விருது கொடுத்துட்டு போனாங்க. அப்படி ஒரு ஆகச்சிறந்த நடிகர். கட்டபொம்மன்னா கட்டபொம்மனா வாழ்ந்தாரு, ராஜராஜ சோழனா ராஜராஜ சோழனா வாழ்ந்தாரு, வஉசினா வஉசியா வாழ்ந்தாரு. கட்டபொம்மனா இப்படிதான் இருப்பாரு, ராஜராஜ சோழன் இப்படிதான் இருப்பாரு, வஉசி இப்படிதான் இருப்பாருன்னு சொல்லி மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது சிவாஜி கணேசன் தான். இன்னைக்கும் வந்து கயத்தாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டபொம்மனுடைய நினைவிடத்துல சிவாஜி சிலை தான் இருக்கு. கட்டபொம்மன் எப்படி இருந்தாருன்னு தெரியாது, சிவாஜியை பார்த்தா கட்டபொம்மன் இப்படி இருந்தாருன்னு சிலை வைக்கிற அளவுக்கு அவர் நடிச்சார். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய சிவாஜி கணேசனுக்கு நடத்தாத விழா கலைஞருக்கு எதற்கு? அதே போல தமிழ் சினிமால முக்கியமான படைப்புகளை கொடுத்தாங்க. ஜான் ஆப்ரஹாம்னு ஒருத்தர் அக்ரஹாரத்தில் கழுதைகள் அப்படிங்கிற ஒரு படைப்பு, தேசிய விருது வாங்கிய ஒரு படைப்பு, ஒரு நக்கல் நையாண்டி கொண்ட ஒரு படைப்பு. அந்த படைப்பு இன்றைக்கு வரைக்கும் திரைப்பட கல்லூரி மாணவர்களால் கொண்டாடப்படுது. அப்படி ஒரு ஆகச்சிறந்த படைப்பை கருணாநிதி ஏதாவது இயக்கியிருக்காரா? இல்லை ஒட்டுமொத்தமாக எழுதி ஒரு படைப்பா கொடுத்திருக்காரா இந்த காலகட்டத்திற்கு, இந்த மக்களுக்கு? இல்லையே. அதே போல அவள் அப்படித்தான் ருத்ரையாவுடைய படைப்பு இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. தமிழ் சினிமாவில் இன்னொரு 100 ஆண்டுகள் கழித்து ஒட்டுமொத்தமான உலக சினிமா, இந்திய சினிமா எல்லாம் வியக்கிறது உதிரிப்பூக்கள். அதனுடைய திரைமொழியே வேறு வடிவம் கொண்டது. அதை எடுத்த மரியாதைக்குரிய மகேந்திரனுக்கு இல்லாத பாராட்டுகளும், தமிழ் சினிமாவை வேறொரு கட்டத்திற்கு கொண்டு போன பாலச்சந்தருக்கு இல்லாத கொண்டாட்டங்களும் பாராட்டுகளும், தமிழ் சினிமாவை ஒரு உதவி இயக்குனராகவே இல்லாமல் வெளிவந்து தமிழ் சினிமாவுக்கு பல இயக்குநர்களை, பல நடிகர்களை, வேறொரு பக்கம் திருப்பி யார் அந்த பையன் என்று கேள்வி கேட்க வைத்த மணிரத்னம் அவர் கொண்டாடப்பட வேண்டியவர். அவங்களாம் அடுத்த கட்டத்துக்கு தமிழ் சினிமாவை கொண்டு போனாங்க. எம்ஜிஆருக்கு பாராட்டுல எடுத்தார்கள் என்றால் அது ஒரு நியாயம் இருக்கு. பல நூறு படங்களை எடுத்து எம்ஜிஆர் சாதாரண பாமர மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, அன்னைக்கு சினிமா மட்டும் தான் ஊடகம், அந்த ஊடகத்தின் வாயிலாக புரட்சிகரமான கருத்துல கொண்டு போய் சேர்த்தாரு, நடிச்சாரு. திரையில வந்து அவரே தயாரிச்சாரு, இயக்குனாரு, நடிச்சாரு, பல இசையமைப்பாளர்களை அறிமுகப்படுத்தினாரு, பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினாரு, பல நடிகர்களை நடிகைகளை அறிமுகப்படுத்தினாரு. இதை எல்லாவற்றையும் தாண்டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கண்ணதாசன் இவருடைய பாடலில் உள்ள புரட்சிகரமான கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் கடத்துவதற்கு ஒரு பெரிய பாலம் போல எம்ஜிஆர் செயல்பட்டார். அதனால எம்ஜிஆருக்கு அவர் உயிரோடு இருந்தபோது பாராட்டு நடத்துறாங்க, அது நியாயம், அதுல ஒரு தர்மமும் ஒரு அறம் இருக்கு. கலைஞர் கருணாநிதி எழுதிய 50 வசனங்கள்ல 15 தவிர்த்துட்டோம்னா மீதி 35 எப்படி தெரியுமா இருக்கும்? அதில் மொத்தமாக சொல்லியாரும்ல. ஏன்னா இன்றைக்கு இருக்க தலைமுறை வந்து என்னமோ கருணாநிதி தான் வந்து தமிழ் சினிமாவே புரட்டி போட்டாரு, அது இன்னைக்கு சாயந்தரம்லாம் பேசுகிற பேச்சை கட்டோம்னா அப்படி இருக்கும். கலைஞர் கருணாநிதி மாதிரி உண்டா? அவர் வந்து அவர் பெண்ட் எடுக்கிறதுல ஒரு வல்லவர், ஆழ்நாள் அழகராஜா அண்ணன் ஊருக்குள்ள ஒரு வல்லவர், போய் சொல்லுடான்னு சொல்லி கொண்டு பண்ணி சொல்லுவார்ல, அது மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. கலைஞர் மட்டும் இல்லை என்றால், அவர் மட்டும் அப்படி இல்லை என்றால் என்னமோ இவர் கலைஞர் கேமராவை கண்டுபிடிச்சாரா, இல்லை லென்ஸை கண்டுபிடிச்சாரா, இல்லை புகைப்பட கருவியை கண்டுபிடிச்சாரா, இல்லை இந்த லைட்டை கண்டுபிடிச்சாரா, இல்லை இந்த கட் ஆக்ஷன் கட் சொல்லுவாங்களே அதை கண்டுபிடிச்சாரா, எதை இல்லை மைக்கை கண்டுபிடிச்சாரா, இல்லை தேட்டரை கண்டுபிடிச்சாரா, ஸ்க்ரீனை கண்டுபிடிச்சாரா, ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சாரா, எதை கண்டுபிடிச்சாரு? தமிழ் சினிமாவில் கலைஞர் கருணாநிதியும் ஒரு ஒன் ஆஃப் the man, அவ்வளோதான். அவர் கொண்டாடப்படுற அளவுக்கு நூற்றாண்டு விழா வச்சு திரையுலகர்கள் ஒன்று கூடி புகழ்ந்து தள்ளுகிற அளவுக்கெல்லாம் ஒரு பெரிய சாதனைலாம் பண்ணிடல. கலைஞர் கருணாநிதியுடைய படங்கள்ல ஆரம்பத்தில் வந்து ராஜகுமாரி, அபிமன்யு, மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, ஓகே, தேவகி, மணமகள், பராசக்தி, பணம், நாம், திரும்பிப்பார், மனோகரா, மலைக்கள்ளன், அப்புறம் அம்மையப்பன், ராஜாராணி, ரங்கூன் ராதா, புதையல், இது வரைக்கும் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறவஞ்சி, எல்லாரும் இந்நாட்டு மன்னர், அரசியலங்குமாரி, தாயில்லா பிள்ளை, இருவர் உள்ளம், காஞ்சி தலைவன், பூம்புகார் போன படம், பூமாலை, அவன் பித்தனா, மறக்க முடியுமா, மணிமகுடம், தங்கத்தம்பி, வாலிப விருந்து, எங்கள் தங்கம், பிள்ளையோ பிள்ளை, தூக்கு மேடை, காகித ஓடம், இதெல்லாம் ஓடலை. பாலைவன ரோஜாக்கள் கடைசியாக ஓடிச்சு. நீதிக்கு தண்டனை தெரியாது, மக்கள் ஆணையிட்டால் ஓடலை, பாச பறவைகள் சுமாராக போச்சு, இது எங்கள் நீதி ஓடலை, பாடாத தேனீக்கள் அது ஓடாத தேனீக்கள் ஆயிடுச்சு, தென்றல் சுடும் அது சுற்றுச்சு, பொறுத்தது போதும் மக்கள் பொறுத்து வெளியே எஞ்சி கிளம்பிட்டான். அப்புறம் நியாய தராசு அது நியாயமாகவே இல்லை, பாச மழை அது மழை பொழியலை, காவலுக்கு கெட்டிக்காரன், மதுரை மீனாட்சி, புதிய பராசக்தி அது ஓஞ்சு போச்சு, மண்ணின் மைந்தன் அது விளங்கலை, மண்ணின் மைந்தனே அவர் கிடையாது, அவர் ஓங்கோலு, பாச கிளிகள் அது பாசமில்லாத கிளிகளா போச்சு, உளியின் ஓசை ஓசையே வரலை, பெண் சிங்கம் அது அப்படியே படுத்துக்குச்சு, இளைஞன் அவன் கிழவனா தான் இருந்தான், பொன்னர் சங்கர் அது உருப்படலை. பொன்னர் சங்கர், இளைஞன், பெண் சிங்கம், உளியின் ஓசை, பாசக்கிளிகள், இந்த படங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒருத்தன் உயிரோட கிளம்பி வர முடியுமா?
அந்த படமும் குப்பை, அதுல வசனமெல்லாம் ஆக மோசம். இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா, ஆக்டிவா இருந்திருந்தா, இப்போ வசனம் எழுதியிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? பூமரங்கள் ஓரமா போங்கன்னு இருப்பாங்க. அன்றைக்கு கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய காலகட்டத்தில் யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, ரீல்ஸ் ஷார்ட்ஸ் இதெல்லாம் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது. அதனால வசனம் எழுதினாரு. அன்னைக்கு மக்களுக்கு இருந்த ஒரே மீடியம் சினிமா மட்டும்தான். அதனால அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் மக்கள் யாரும் படிக்கல, பேப்பர் படிக்க கூட தெரியாது, பள்ளிக்கூடத்துக்கே பல பேர் போகல. அந்த காலகட்டத்தில் வசனம் எழுதுனால அது ஊர் முழுக்க திமுக திராவிட கட்சிகளால் கொண்டாடப்பட்டதுனால ஆகா ஓஹோ என்று கைத்தட்டினா. இன்னைக்கு அப்படி ஒரு வசனத்தை வச்சு படம் எழுதுனான்னு வைங்க, அப்புறம் வேற என்ன, அப்புறம் இதுதான் இது பொறுத்தது போதும் பொங்கி எழுவாயே, பொறுத்தது போதும் பொங்கி எழுணுமாப்டா, எங்கிட்டு எழுதுறது பொங்கி அப்படின்றாங்க. அதுக்கு டபுள் மீனிங்கை வேற போட்டு விட்டு போயிடுவாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் அந்த வசனம் ஓகே, அவ்வளவுதான், அதோடு நிப்பாட்டிட்டு தூர போயிடணும். ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமாவில் புரட்டி போட்ட கண்ணதாசன் எத்தனை ஆயிரம் பாடல்கள் மூலியமாக, அந்த பாடல்கள் மூலியமாக நல்ல கருத்துக்களை, அன்பை எதை கடத்தி எவ்வளவு கடத்திருப்பாரு. ஒரு பிறவிலே ஒரு ஞானி அவர் அண்ணன் கண்ணதாசன். அப்படி கண்ணதாசனுக்கு இணையா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாடல் எழுதிக்காருன்னு சொல்ல முடியுமா? வசனம் எழுதிக்காருன்னு சொல்ல முடியுமா? திரைக்கதை எழுதிக்காருன்னு சொல்ல முடியுமா? கருணாநிதி வந்து மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், அப்படியே ட்விஸ்ட் டேன்லாம் இருக்கும், அவருடைய படம் வந்து அப்படி பரபரப்பாக இயங்கும். அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சினிமா திரைக்கதையில பாக்கியராஜ் சொல்றாங்க அவர் திரைக்கதை வந்து சிறப்பு அமைப்பார்னு. அப்படி எத்தனையோ திரைக்கதை ஆசிரியர்கள் இருக்காங்க, இப்போ உயிரோடு இருக்காங்க, இருந்திருக்காங்க. அப்படி ஏதாவது பாலு மகேந்திரா போல எடுத்த படங்கள் குறைவு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு படமும் திரைப்படக் கல்லூரி மாணவர்களால் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு படத்துல எப்படி ஃப்ரேம் வைக்கணும், ஒரு காட்சியை எப்படி காட்டணும் அப்படிங்கிறக்கான ஆகச்சிறந்த படைப்புகளை கொடுக்கக்கூடியவர் பாலு மகேந்திரா. அதுபோல ஒரு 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 கட்டத்தை கலைஞர் கருணாநிதி செஞ்சாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த விழாவே மொத்தமாக ஒருங்கிணைத்திருக்கிற முரளி ராமநாராயணனுடைய தந்தை ராமநாராயணன் இருக்கார் இல்லையா, தமிழ் சினிமாவில் தமிழ் இனத்துல பிறந்து 100 படங்களை இயக்கிய ஒரே இயக்குனர் ராமநாராயணன், ஆகச்சிறந்த இயக்குனர். அவர் கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து நாய், புலி, சிங்கம், கரடிலாம் வச்சு படம் எடுத்தார். ஆனால் ஆரம்ப காலத்து ஒரு புரட்சிகர இயக்குனராகவே அறியப்பட்டவர் ராமநாராயணன். அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். தமிழ் சினிமாவை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு பெரும் முயற்சி எடுத்தார். சினிமாவில் சம்பாதிச்சு சினிமாவிலே போட்டார். அப்புறம் அவர் சம்பாதிச்ச ஒரு பையன் முரளி ராமநாராயணன் காலி பண்ணிட்டாரு. இப்போ அவர் 100 கோடி ரூபாய்க்கு மேலே கடன் ஆனதுனால அந்த கடனை அடைக்கணும், கடன்காரன் தப்பிக்கணும், ஸ்டாலின் கூட நெருக்கமாக இருக்கணும்னு காட்டினோம்னா அந்த கடன்காரன் கொஞ்சம் கேள்வி கேட்க மாட்டான். அப்படிங்கிறதுக்காக அவர் கலைஞர் பேரை பயன்படுத்தி ஒரு விழா வச்சு தப்பிக்கலாம்னு அவர் தனிப்பட்ட காரணத்துக்காக பார்க்குறாரு ஒழிய, இதனால் தமிழ் இனத்திற்கும் தமிழ் திரைப்படத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் கலைக்கும் ஏதாவது நடக்க போகிறதா என்றால் சத்தியமா இல்லை. நாளைக்கு கமலுக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கிறாங்கன்னா அது லாஜிக் உண்டு. ஏன்னா கமல் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக வந்து இயக்குனராக, அவர் ஒரு நடன ஆசிரியராகவும், ஒரு திரைக்கதை, ஒரு வசனம், அவரே எல்லாம் பண்ணுவார். தமிழ் சினிமாவில் புது புது ஐடியாலஜிகளை உருவாக்கினார். புதிய கேமராக்களை அவர் வந்து அறிமுகப்படுத்தினார். லைவ் சவுண்டை அறிமுகப்படுத்தினார். தேவர் மகனில், விருமாண்டியில், ஆளவந்தான்ல, கடைசியாக எடுத்த ஒவ்வொரு படத்திலையும் ஒரு மினக்கடலை உருவாக்கி ஒரு புது பரிமாணத்தை, புது வடிவத்தை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்ததுல மிகப்பெரிய பங்களிப்பு கமலஹாசனுக்கு உண்டு. நாளைக்கு கமலஹாசனுக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்றால் முதல் ஆளாக நம்ம பாராட்டலாம் சினிமா சம்பந்தப்பட்டு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வந்து அபூர்வ ராகங்களை தொடங்கி 173 படங்கள் வரைக்கும் நடித்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு 50 வருஷமா நிற்கிறார். ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல மிக பெருசா நிற்கிறார். அப்ப அவருக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு. நாளைக்கு அவருக்கு ஒரு விழா எடுக்கணும்னா பாராட்டலாம். தமிழ் சினிமாவில் இந்திய அடையாளமாக மாறி உலகம் முழுமைக்கும் தெரிந்த நபராக ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்க. அப்படி கலைஞர் ஏதாவது இருந்திருக்காரா? கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக மட்டும் இல்லாம இருந்திருந்தா அவுடேட்டான அப்டேட் இல்லாத ஒரு முன்னாள் வசனகர்த்தாவாக இறந்திருப்பார். அவருடைய நல்ல காலம் அவர் முதலமைச்சரானதுனால அன்றைக்கு அவர்கிட்ட சொம்படிப்பதற்காக, அவர்கிட்ட வாங்கி தின்பதற்காக, அவர் வந்து அவரை பற்றி புகழ்ந்து பேசினா ஏதாவது ஒரு வாரிய தலைவர் பதவி கிடைக்கும். இப்போ சுபவீர பாண்டியனுக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு கிடைச்சிருக்கு. லியோனிக்கு வந்து அப்படியே பாடநூல் கழகத்தில் கிடைச்சிருக்கு. அப்படி கிடைக்கிறது மாதிரி பல பேர் கருணாநிதியை புகழ்ந்ததுனால கருணாநிதி பேர் வந்து அப்படி பெருசாயிருச்சு. பெரிய வசனகர்த்தாங்க, திரைக்கதையில மிரட்டி தள்ளிடுவாரு, தமிழ் சினிமாவில் அப்படியே தோசையை புரட்டி போட்டு மாதிரி புரட்டி போட்டாரு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து புகழ்ந்து இந்த ஓனாண்டி புலவர்கள் பண்ண வேலையில தான் கலைஞர் கருணாநிதியுடைய இமேஜ் ஏறிச்சவுடைய. மற்றபடி கலைஞர் கருணாநிதி ஒரு காலத்தில் once upon time long long ago அவர் ஒரு வசனகர்த்தாவா இருந்தார். அதுபோல ஓராயிரம் வசனகர்த்தா தமிழ் சினிமாவில் இருந்திருக்காங்க. திருக்குறளுக்கு உரை எழுதினார், திருக்குறளுக்கு உரை எழுதினார். திருக்குறளுக்கு கருணாநிதி மட்டும் உரை எழுதல, திருக்குறளுக்கு கருணாநிதியும் உரை எழுதினார். அதுவும் 10 தமிழ் ஆசிரியர்களை கொண்டு வந்து அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது உட்கார வச்சு எழுதினாங்க. இன்னைக்கு நல்ல ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்தா திருக்குறளுக்கு உரை எழுதலாம். திருக்குறளுக்கு உரையே முதல்ல தேவையில்லை. திருக்குறளே ஒரு தெளிந்த உரையோடு இருக்கிற ஒரு நூல் தான். இப்போ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. எதுக்கு உரை? கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகை. எதற்கு உரை? முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். எதற்கு உரை? தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். எதற்கு? அதுக்கு விளக்கம் எதுக்கு விளக்கம்? 1330 குறளுமே விளக்கத்தோட தான் இருக்கு. அவன் சுருங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சுருங்க சொல்லியிருக்காரு. அதுக்கு பல பேர் உரை எழுதினாங்க. சில பேருக்கு புரியலைங்கிறதுக்காக உரை எழுதினாங்க, அது பாராட்டுக்குரியது. ஆனா கருணாநிதி உரை எழுதினாருங்கிறதுக்காகவே கருணாநிதியை கொண்டாடுவதெல்லாம் வ.உ. சிதம்பரனாரும் உரை எழுதியிருக்கிறாரு.
இன்னைக்கு கூட உரைகள் பல பேர் எழுதியிருக்காங்க, வெளிவராம பல புத்தகங்கள் இருக்கு. நம்ம புத்தக கண்காட்சிக்கு போனா தெரியும் திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதிருக்காங்க. ஒரு 500 பேர் எழுதியிருப்பாங்க. சிலப்பதிகாரம் எழுதின இளங்கோவடிகள் விட்டாங்க, சிலப்பதிகாரத்துக்கு இவர் உரை எழுதினாருங்க. அதாவது இப்ப என்னன்னா வள்ளுவரை விட்டுருவான், வள்ளுவர் மாதிரியே ஒருத்தன் வேடம் போட்டு வந்தா வள்ளுவரே என் தெய்வமே தெய்வ புலவரே, வள்ளுவர் ஒரிஜினல் வள்ளுவர் அங்கே நின்றுட்டு இருப்பாரு, விட்டுருவாங்க. அவரை பத்தி கொண்டாட மாட்டாங்க. நீ ஓரமா போயா கிழவா வள்ளுவா அப்படிமா. அதே மாதிரிதான் இங்க உண்மையை விட போலிக்கு வந்து மதிப்பு அதிகம். உண்மை எப்பவுமே வந்து உண்மையான நான் ஒருத்தங்க இருக்கேன்டா. அதுல இருக்கு சார்லி சாப்ளின் வந்து சார்லி சாப்ளின் மாதிரி வேடம் அணிஞ்சு தான் பரிசுன்னு வந்திருக்கு. அப்போ ஒருத்தன் வந்து மூணாவது பரிசு ஒரு ஆள் கிடைச்சிருது, ஒருத்தருக்கு முதல் பரிசு கிடைச்சிருது. முதல் பரிசுக்கு வந்தவன் சார்லி சாப்ளின் மாதிரி வேடம் அணிஞ்சு வந்தவன். மூணாவது பரிசு வாங்கினார் யார் தெரியுமில்ல? Charlie Chaplin. ஒரிஜினலான சார்லி சாப்ளினுக்கு மூணாவது பரிசு. ஆனா சார்லி சாப்ளின் மாதிரி வேடம் அணிஞ்சவனுக்கு ஒன்னாவது பரிசு. இங்க திருக்குறளை கொண்டாட ஆள் இல்ல, ஆனா திருக்குறளுக்கு உரை எழுந்தாருன்னு சொல்லி கருணாநிதியை கொண்டாடுறாங்க. இப்ப இதுக்கு யார் யார் வருவா, யார் யார் வரமாட்டா அப்படின்னு ஒரு சர்ச்சை. விஜய் வந்து வரமாட்டார், ஏன்னா அவர் அரசு கட்சி தொடங்க போறாரு, அதனால இங்க வரமாட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம். அஜித் வரமாட்டாரு, அஜித் இங்க தான் இருக்காரு அதனால வரமாட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம். சிம்பு வெளிநாட்டில் இருக்காரு அதனால அவர் வரவே மாட்டாருன்னு ஒரு கூட்டம். இதுல நடிகர் ரஜினி வந்து தான் ஆகணும், ஏன்னா அவர் சினிமா கலைஞர் குடும்பத்தோட ரொம்ப இணக்கமா இருக்காரு. அடுத்தடுத்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் படங்கள் வேற பண்றாருன்னு கேள்விப்பட்டேன், அதெல்லாம் வந்துடுவார். கமலஹாசன் வந்து தான் ஆகணும், ஏன்னா ஒரு எம்பி சீட்டு அவருக்கு உறுதிப்படுத்தணும். அதனால இங்க வந்துட்டு கலைஞரை பற்றி நான் என்ன கூறுவது, கலைஞர் அவருடைய விரல் பிடித்து நான் ஒரு முறை பாடம் படித்து கொண்டிருந்த அந்த வேளையிலே கலைஞரும் என்னுடைய விரலை பிடித்தார், நான் அவர் விரலை பிடித்திருந்தேன். அப்பொழுது நடந்த சம்பவங்களை ரொம்ப நான் வெளிப்படையோட சொல்லிடுவேன் நான் வந்து அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. நீங்க பாருங்களேன், இன்னைக்கு இது நடக்கலன்னா பாருங்க, எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வந்து பேசுவாங்க, ஆளுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். அவரு தலைவர் ஐயா கலைஞர் ஐயா மாதிரி ஐயோ அவரு எங்களுக்கு எல்லாமே அவர் தாங்க, அவர் அப்படியே. இன்னைக்கு பல சிவாஜிகளை பார்க்கலாம், இன்னைக்கு பல பல அமிதாப் பச்சன்கள் எல்லாரும் கமலஹாசனா மாறுவான், எல்லாரும் நடிகர் விக்ரமா மாறுவான், எல்லாரும் அப்படியே அப்படியே மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ் எல்லாம் அந்நியன் அம்பி மாதிரி ரம மாதிரி காட்டுவாங்க. அப்படியே விழுந்து விழுந்து உருகி உருகி அவர் இல்லைன்னா அங்கே ஒண்ணுமே இல்லைங்க, அவர் தாங்க எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு ஒரு சொன்னால அந்த குடும்பம் தாங்க எங்களுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு தமிழ் சினிமாவில் நடிகர் எவன்லாம் ரெட் ஜெயந்தில் புக் ஆயிருக்கானோ அவன் அத்தனை பேர் இருப்பான். நாம் அந்த தமிழ் திரையுலகத்தினுடைய நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து எடுக்கிறீங்க. திரையுலகத்துக்கு வைக்கிற கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு விழா எடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, விழா எடுங்கள் தாராளமாக. அதே போல தமிழ் சினிமாவை பல்வேறு கட்டங்களுக்கு கொண்டு போன எத்தனையோ ஆளுமைகள் இருக்காங்க. கண்ணதாசனுடைய நினைவிடம் எங்க இருக்குன்னு தமிழ் சினிமாவை சார்ந்த யாருக்காவது தெரியுமா? என்னைக்காவது போய் தமிழ் திரையுலகம் சார்பாக கண்ணதாசனுக்கு ஒரு மரியாதை செலுத்திருக்கீங்களா?
சிவாஜி கணேசனுக்கு மரியாதை செலுத்துறீங்களே. சிவாஜியுடைய சிலை சென்னையில திறக்க முடியலங்க. இந்த தமிழ் திரையுலகம் என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இதே சிவாஜியுடைய சிலை திருச்சி பாலக்கரை இருக்குது. அந்த சிலையை திறக்க 3 வருஷமா கோரிக்கை வைக்கிறாங்க சிவாஜியுடைய சங்கங்கள், நடிகர் சங்கம், அவருடைய ரசிகர் மன்றம். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தமிழ் சினிமாவுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன யாரையும் புகழாம இப்பொழுது சமீபத்தில் தமிழ் சினிமாவுடைய அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துல தலைவராக இருந்து கடனை, நடிகர் சங்கத்தின் கடனை அடைச்சி மிகப்பெரிய விழாக்களை எடுத்து நலிவுற்ற கலைஞர்களுக்கு உதவி செய்து கலைஞருக்கு தங்க பேனா கொடுத்து கலைஞர் முதலமைச்சராவதற்காக பல்வேறு பாடுபட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து வரைக்கும் வந்த விஜயகாந்துடைய மரணத்திற்கு இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் செஞ்சது என்ன? என்ன பண்ணீங்க நீங்க? ஒரு பேரணி கூட போலங்க. ஒரு நடிகர் சங்கத்தின் சார்பாக ஒரு கருப்பு பேஜ் அணிந்து ஒரு பேரணி கூட போகல. சிவாஜி அவர்கள் இறந்த பொழுது பிரபு இல்லாம விஜயகாந்த் அவர்கள் அதை எடுத்து கொண்டு போய் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஒரு பேரணி நடத்தி அந்த பெரிய மனிதருக்கான கடமையை செஞ்சாரு. நீங்கள் விஜயகாந்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க? விஜயகாந்துக்கு மரணத்துக்கு வராத கூட்டமெல்லாம் இன்னைக்கு வரும். விஜயகாந்த் மரணத்துக்கு வராமல் இருந்துட்டோம், நடிகர் சங்கத்துக்கு இந்த கலைஞர் நூற்றாண்டுக்குள்ள வந்தோம்னா நம்மளை கேள்வி கேட்பாங்கிறதுக்காக இப்போ ஒரு கடந்த 2 நாளாக 2-3 பேர் வந்து அழுதுட்டு போறாங்க. நான் அங்கே வந்துட்டு இங்கே வர்றேன்னா ரொம்ப சங்கடமாயிரும்னு நியூ இயருக்கு போனவங்க, வெளிநாடுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளோட போனவங்க எல்லாம் வர்றாங்க. அப்போ ஒரு தமிழ் சினிமாவில் முக்கியமான பங்காற்றிய விஜயகாந்தின் மரணத்திற்கு வராத கூட்டம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழாக்கு வரும் என்றால் அதற்கு பெயர் தான் என்ன? அரசியல். இதுல கலைஞரை பத்தின ஒரு ஆவணப்படத்தை வெளியிட போறாங்களாம், கலைஞரை பற்றிய ஒரு குறும்படமா. சரி, இந்த குறும்படத்துல கலைஞர் சர்க்காரியா கமிஷனை ஏமாத்தினார, சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் அரிச்சிருச்சு, அது இடம்பெறுமா? மின் கட்டணத்தை குறைக்க சொன்ன 7 விவசாயிகளை சுட்டு கொன்னுட்டு விவசாயி போராடினாங்க, சுட்டுட்டோம் ஐயா, விவசாயிகளை அப்படி சுட்டிங்களே, அப்புறம் துப்பாக்கி தூக்கி சுட்டா கொண்டு வராம மல்லிகைப்பூவா வரும் அப்படின்னு கேட்டார, அந்த வசனம் இடம்பெறுமா? மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் கூலி உயர்வு கேட்டு போராடிய 19 தமிழர்களை சுட்டு கொண்டுச்ச கருணாநிதி அரசாங்கம், அந்த காட்சி இதுல இடம்பெறுமா? இல்லை ஈழத்துல இரத்த பொட்டலங்களை கேட்டபொழுது அந்த இரத்த பொட்டலங்களை வந்து சாப்பிச்சிருக்கிற அதிகாரியை வச்சு போட்டு பூட்ஸ்கால நசுக்கி மாத்திரைகளை கடலை கொட்டினார, ஈழத்திற்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணார. உண்ணாவிரத நாடகம் இருந்து அந்த உண்ணாவிரத நாடகம் மனைவி துணைவி ஏர்கூலர் சகிதம் மெரினா பீச்சில் உட்கார்ந்திருந்தாரு. உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் ஃபாஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு சொல்ற மாதிரி காலை உணவுக்கும் மாலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில உண்ணாவிரத்தை முடிச்சுட்டு போர் நிறுத்தம் அறிவிச்ச பிறகு அந்த மக்களை செத்து போனாங்களே, அந்த உண்ணாவிரத நாடகம், அந்த துரோகம் இதுல இடம்பெறுமா? 2Gல 1.5 லட்சம் கோடியை கொள்ளையடித்தாக குற்றம் சாட்டப்பட்ட கனிமொழி ஜெயிலில் இருந்த பொழுது ரோஜா இதழ் போன்ற என் மகள் வாடுகிறாள் என்று ஒரு ஊழல் குற்றவாளிக்கு துணை போவது போல அவர் மகளாக இருந்ததுனால அதுக்கு ஆதரவாக நின்றாரே கருணாநிதி, அது இதுல இடம்பெறுமா? இல்ல திமுகவில் இருந்த ஒரே நல்லவரான மரியாதைக்குரிய ஐயா தா கிருஷ்ணன் கொடுமையான முறையில் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அதுக்கு இரங்கல் கூட தெரிவிக்காமல் அந்த மரணத்திற்கு கூட போகாமல் சென்னையிலே மகன் அழகிரிக்காக பதுங்கியிருந்தாரே, அது இந்த ஆவண படத்துல விஜய் அவர்கள் இடம்பெற செய்வாரா? இல்ல தமிழகத்தை தன்னுடைய குடும்ப சொத்தாக மாற்றி Sun TV, K TV, Aditya TV, Kalaignar TV அப்படின்னு ஒரு 56 TV, Red Picture, Red Giant Movies, Sun Pictures, Cloud Nine Movies, Anjika Movies, மேகனா பிக்சர்ஸ் அப்படின்னு ஒரு 5-6 நிறுவனங்களை உருவாக்கி தமிழ்நாடு முழுக்க சொத்துக்களை போட்டு ஆசியாவிலே பெரிய பணக்காரராக மாறியது எப்படி? சாதாரணமாக தொடர்வண்டியில் வந்து சென்னையில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான முறையில் 5 முறை முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டை வளைச்சு போட்டது எப்படி அப்படிங்கிறது இந்த ஆவணப்படத்தில் இடம்பெறுமா? நாங்கள் தான் தமிழர்களை படிக்க வச்சோம் படிக்க வச்சோம்னு சொல்லிட்டு டாஸ்மாக வச்சு குடிக்க வச்சாங்களே, அது இதில் இடம்பெறுமா? எது இடம்பெறும்? ஒருத்தர் கேட்குறாரு, கலைஞர் எவ்வளவோ படைப்புகளை படைச்சிருக்காரு, அவர் படைப்புகளை பார்த்துட்டு அதை நீங்கள் வந்து இந்த நூற்றாண்டு விழாவுக்கு வாழ்த்தலாம்ல. என்ன படைப்பு சொல்கிறாருன்னு தெரியல எனக்கு. எனக்கு தெரிஞ்ச கலைஞருடைய படைப்பு மூக்கா முத்து, மூக்கா அழகிரி, ஸ்டாலின், கனிமொழி, இதான கலைஞருடைய படைப்பு. இந்த 4 படைப்பு தான். வேற எந்த படைப்பு சொல்றாரு? மொத்தத்தில் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா, திரையுலகத்துடைய விழா என்பது ராமநாராயணனுடைய மகன் முரளி ராமநாராயணனுடைய ஆசையை நிறைவேற்றலாம், அவருடைய கடனை அடைக்க உதவலாம், அவர் திமுக ஸ்டாலினுக்கு இணக்கமா இருக்காருன்னு காட்டிக்கலாம். சில நடிகர்கள் நாங்கள் திமுகவுக்கு இணக்கமா இருக்கோம், நாங்கள் திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு திமுக கிட்டையும் ஸ்டாலின் கிட்டையும் காட்டுறதுக்காக இது நடக்கலாம் ஒழிய எந்த விதமான தாக்கத்தையும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தாது. இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு கருணாநிதியுடைய துரோகங்கள், கருணாநிதி செய்த தவறுகள், அவர்கள் பிழைகள் அத்தனையும் போய் சேர்ந்துருச்சு. அதனால இந்த பாராட்டு விழாவின் மூலமெல்லாம் இனி கருணாநிதிங்கிற இமேஜை தூக்கி நிறுத்த முடியாது. கருணாநிதி என்னென்ன பண்ணாருங்கிறத ஏற்கனவே 13 ஆண்டு காலமாக மேடை போட்டு அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதனால உங்கள் பொய் பரப்புரை வேலைக்காகாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் கலைஞர் கருணாநிதி ஆரம்ப காலகட்டத்தில் தமிழுக்காக பாடுபட்டிருக்காரு, அவரை போய் இப்படி பேசலாமா? Saattai துரைமுருகனுக்கு கலைஞர் மேல வன்மங்க, கலைஞர் மேல வந்து மிகப்பெரிய வெறுப்புங்க, ஈழத்தமிழுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, கலைஞர் குடும்ப ஆட்சி பண்ணிட்டாரு, ஆத்தமல்ல கொள்ளையடிச்சிட்டாரு, நிலாபரிப்பு பண்ண அமைச்சர்மாரெல்லாம் வச்சிருந்தாரு, அதனால சாட்டைக்கு வந்து கலைஞர் மேல மிகப்பெரிய வெறுப்பு, வன்மம், கோபம், காழ்ப்புணர்ச்சி, அப்படி அதனால பேசுறாருன்னு சொல்லுவாங்க. சத்தியமா சொல்றேன், அதுதான் உண்மை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.